Welcome to Sasi media. நாளைக்கு யாருடைய ஃபேமிலி முதல்ல வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்வதி இவர் கமருதீனை வந்து டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கான ஒரு முயற்சிகள் போயிட்டுருக்கு, அது என்ன? அதுக்கப்புறம் பிரஜன் வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு, அது என்ன? அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னும் சில விஷயங்களை சேர்த்து இந்த வீடியோவை நம்ம பார்த்துடலாம். நீங்கள் புது வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணி ஹைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. நாளைக்கு முத முதல்ல யாருடைய ஃபேமிலி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடியவே சோசியல் மீடியாவில் இந்த செய்திகள் பேசப்பட்டு வந்தது. முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராவுடைய ஃபேமிலி வந்து முதல்ல வரத்துக்கான ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. எதுக்குங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சாண்ட்ரா கடைசியில் வைக்கணும் அப்படின்னா, கடைசியில் பார்வதி ஃபேமிலியை தான் தூக்கி போடுவாங்க. ஏன்னா கடைசி நாள் ஒரு பெரிய ஹைப் ஏற்றணும் இல்லையா, அதுக்கு பார்வதி வீட்லேருந்து வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட் நாள் எடுத்த உடனே இவங்க வந்தா, அதாவது சாண்ட்ரா ஃபேமிலிலேருந்து வந்தால் அந்த குழந்தைகள் தாய்ப்பாசம் அதை வச்சு ஒரு ஹைப் ஏற்றி, அதோட இன்னொரு விஷயம் இருக்குது. பிரஜன் வெளியில வந்து சொல்லிட்டு வர்றாரு எல்லா இன்டர்வியூலையும். ஃபர்ஸ்ட் என்னன்னா, திவ்யாவுக்கு பிஆர் இருக்கு, பிஆர் இருக்கு, பிஆர் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவு பண்றாரு. கானா வினோத்துக்கும் பிஆர் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப பதிவு பண்ணிட்டு வராரு. சரி, வந்த உடனே திவ்யாவுக்கும் அவருக்கும் எந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் போகும், என்ன மாதிரியான விஷயங்கள் பேசுவாரு, சண்டை போடுவாரா, இல்லை நீ எங்களை ஏமாத்திட்ட, வெளியில சொன்னாங்களே எங்களை நீ வச்சு நம்ப வச்சு கழுத்தறுத்துட்ட, அந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுவாரா, இல்லை அமைதியா போவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகளை தாண்டி சாண்ட்ராவுக்கு அவர் என்ன சொல்லுவாரு? ஏன்னா சாண்ட்ராவுக்கு ஒரு விஷயத்த வந்து இப்போ சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. சாண்ட்ராவுக்கு ஷேர் பண்ணல, ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, ஏன் வந்து எல்லாருமே வந்து இவங்களை ப்ளேம் பண்றீங்க, அவங்கள பார்க்க பாவமா இருக்கு, சாண்ட்ராவை பார்க்க பாவமா இருக்கு, இருந்தாலும் நான் சப்போர்ட்டிவா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை சோசியல் மீடியாவில் போட்டிருக்காரு. எதை பார்த்து போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று அவங்கள போட்டு அடி அடின்னு அடிச்சாங்களா, அதை அடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு விஜய் சேதுபதியோட எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம். ஆனால் இந்த எபிசோடை பார்த்ததுக்கப்புறம் இவருக்கு ஏன் இப்படியெல்லாம் மனநிலை தோணுது? ஒய்ஃபு தான், ஒன்று எதுவுமே ஷேர் பண்ணாமல் போகலாம், வந்துட்டு ஏதாவது பேசிக்கலாம். இப்போ என்னன்னா விஜய் சேதுபதியே குறை சொல்றாரு, தான் பொண்டாட்டி தான் நல்லவ, மற்றவங்கெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு மேலே தெளிவாக விஜய் சேதுபதியாலேயே புரிய வைக்க முடியாது. நேற்று கூட சொல்கிறாங்க விஜய் சேதுபதி வந்து அந்த ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்கலன்னு. அதில் விஜய் சேதுபதி ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணிப்பாருமா, 2 மணி நேரமாக அந்த பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கோமா, எனக்கு கால் வலிக்குதுன்னு இருப்பாரு. அப்படின்னா அது எவ்வளோ நேரம் போயிருக்குன்னு பாருங்க. அந்த ஒரு பிரச்சனையே எவ்வளோ நேரம் போயிருக்கு, அங்கே பேசப்பட்டதில் பாதியை கட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சேனல் தரப்புலேருந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் சேதுபதியை ஒரு பக்கம் குறை சொல்கிறோம், ஆனால் சேனல் தரப்புலேருந்து பல விஷயங்கள் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய மாட்டேங்குது. சரி, இது ஒரு விஷயம். ஆனால் இதில் சாண்ட்ரா ஃபேமிலி வருவாங்க அப்படிங்கிற செய்தி தான் வருது, அஃபிஷியலான செய்தி கிடையாது. ஒருவேளை இது மாற்றப்படலாம். எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ரெண்டாவது, நேற்று எபிசோட் போயிட்டு இருக்கும்போதே ஒரு விஷயத்த பேசினார் விஜய் சேதுபதி. அதாவது நீங்கள் ஆளுக்கு ஆளு மூலையில் ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க, அதை எல்லாத்தையும் எங்களால் போட்டுற முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருப்பார். அப்போ எடிட்டரோ கேமராமேன் வந்து கரெக்டாக ஒரு ஜூம் வந்து பார்வதிக்கு வைப்பாங்க. அப்படியே கண்ணை அப்படியே முருட்டி உருட்டி நிற்பாங்க. அது எதுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சா போடுங்க. ஏன்னா நம்ம அதை பற்றி பேசுனா இங்கே 4 பேர் நம்மள்ட்ட சண்டைக்கு வரானுங்க. டேய் அது சும்மா தான் பேசியிருக்காங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, விஜய் சேதுபதி ஏதோ ஒன்று பேசினாரு, அங்கே தேவையில்லாமல் பார்வதிக்கு ஒரு ஜூம் பண்ணி வச்சு விட்டானுங்க பானுங்க. அது எதுக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க, உங்களுடைய புரிதலை பாருங்க. ஏன்னா நான் அதை பற்றி நிறைய பேசிட்டேன், இனிமேல் அதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா போன வாரம் ஃபுல்லாக அப்படியே கம்பை சுற்றி நின்னானுங்க ஆச்சு பூச்சின்னு. ஒரு ஹோஸ்ட் வாயிலேருந்தே அந்த வார்த்தை வருது, சேனலுக்கு கரெக்டாக கொண்டு போய் அங்கே ஜூம் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? புரியலையா உங்களுக்கு இன்னும்? சரி, புரியாதவங்களுக்கு புரியாத மாதிரியே இருக்கட்டும், புரிஞ்சவங்க அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் அந்த விஷயத்த பேச வரல. கமருதீன் அவர்களை வந்து கரெக்டாக ஒரு இடத்துக்கு கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா கமருதீனை ஒரு குறிப்பிட்ட வாரங்களாக ஒரு அந்த வாட்டர் மிலனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஒரு புஷ் பண்ணி தள்ளிக்கிட்டே இருக்காங்க. டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ, ஏன்னா அவர் மேலே தப்பு இருந்தாலும் அவரை வந்து அதிகமாக கேள்வி கேட்கறது இல்லை. நல்லா போன வாரமே பாருங்க, நிறைய கேட்க வேண்டிய இடத்துல விட்டுட்டாரு. நிறைய பிரச்சனைகளை விட்டுட்டு ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் எடுத்து பேசிட்டு அதுவும் ரொம்ப அடிக்காம குழு தான் கொடுத்தாரு. இந்த வாரமும் my dear கம்மும் பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றாருன்னா, பார்வதி கூட சேராத, பார்வதி கூட சேராத, அவ கூட சேர்ந்தீங்கன்னா உன் கேம் போயிரும் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து அவர் சொல்லிட்டு வராரு. கமருதீன் ஒரு விஷயத்துல தெளிவா எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கான். எல்லா விஷயத்திலையும் எனக்கும் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத ஏத்துட்டு இருக்கான். பார்வதி கூட சேர்ந்தாலும் அதுல வர விஷயங்களுக்கு எனக்கு பொறுப்பு இருக்குன்னு. ஆனா பார்வதி அப்படி சொல்லி நான் பார்த்ததில்ல. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தப்பே பண்றாங்கன்னா, தப்புன்னா நான் வந்து சொல்றேன், ஏதோ ஒரு சண்டை போடுறாங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்கன்னா இந்த இடத்துல கமருதீன் வந்து எனக்கும் அதுல பங்கு இருக்குன்னு ஒத்துக்குவான். ஆனா பார்வதி ஒத்துக்கிட்டு நான் பார்த்ததில்ல. அவன் எனக்காக நிக்கல, அவன் அதை அப்படி பண்றான், என்னை விட்டு கொடுக்குறான் அப்படிங்கிற மாதிரி தான். போன வாரம் கூட சாண்ட்ரா கிட்ட போய் அவங்க பேசும்போது கமருதீனை பத்தி அவங்களும் பேசுவாங்க. ஆனா வெளியில வந்து கமருதீன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சாண்ட்ரா அப்படி சொன்னாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி, இதெல்லாம் நான் கருத்து சொல்ல விரும்பல, இதெல்லாம் நடந்தது. ஒருவேளை விஜய் சேதுபதி இதெல்லாம் மைண்ட்ல வச்சு சொல்றாரா அப்படிங்கிறது தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் கமருதீனை வந்து ஒரு டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கோ இல்லை ஃபைனல் ஸ்டேஜில் ஒரு பக்கம் அவருக்கு பக்கத்தில் நிற்க வைக்கிறதுக்கு ஒரு முயற்சி தெளிவாக போயிட்டு இருக்கு. ஏற்கனவே தெரியும், டைரக்டருக்கும் அவருக்கு கமருதீனுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறதுனால அது நடக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, கமருதீன் வீட்டிலேருந்து வரும்பொழுது கண்டிப்பாக ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு கமருதீன் வீட்டில். ஏன்னா ஃப்ரெண்டு வரா, ஏன்னா 5வது சீசனும் 3வது சீசன்லயோ கவினோட ஃப்ரெண்டு பிரதீப் உள்ள வந்து பலார்னு அடைஞ்சிட்டு போனார் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்றானுங்களா அப்படின்னு தெரியல. ஆனா ஒரு விஷயம் கன்ஃபார்மா சொல்லுவாங்க, வெளியே சொல்லிட்டாங்க, பார்வதி கூட சேராத, அவ தான் உன் கேமை வந்து ஸ்பாயில் பண்றா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுறாங்க, அதையும் உள்ள சொல்லுவாங்க.
இது அடுத்த வாரம் எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்களுக்குள்ள உருவாக்கும்? திரும்ப ஃப்ரெண்டாக இருப்பாங்களா, இல்லை ஃப்ரெண்டுக்கு மேலே ஃப்ரெண்டுக்கு மேலே இருப்பாங்களா, இல்லை அதுக்கப்புறமேட்டுக்கு வேற ஏதாவது பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதே சமயத்தில் பார்வதி வீட்லேருந்து வந்து அவங்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்க? ஏன்னா இப்போ ஒரு செய்தி வருது, பார்வதி வீட்லேருந்து வரவங்க தான் 24 மணி நேரம் இருக்க போகிறாங்க அப்படின்னு. ஆதிரை வெளில போயிட்டாங்க, பாக்கி 3 பேர் இருக்காங்க. 3 பேரில் கமருதீன் எப்படியாவது பேசி மண்டையை கழுவி பார்வதி நினச்சா இருக்க வச்சிருவாங்க, எங்கள் அம்மா இங்கே இருக்கட்டும்னு. அப்படி இருக்கும்போது மெஜாரிட்டி இவங்க தான். வேற ஏதாவது டாஸ்க் வச்சு பண்ணால் கூட கனிக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கமருதீன் வந்து 24 மணி நேரம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டான்றது தெரியுது என்னை பொறுத்த வரைக்கும். அதனால பார்வதி தான் இருக்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இதில் 2 பேர் இருந்தாலும் இப்போ கனி வீட்டில் இருந்தால் அது வந்து கனிக்கு பெனிஃபிட்டாக போகும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா கனிக்கு வந்து அது ஒரு பெனிஃபிட்டாக போயிடும். வீட்டில் வந்து ஒரு ஜாலியாக ஃபன் மோடு வந்து போகும், அதை ஒத்துக்கிறேன் நான். ஆனால் பார்வதி வீட்டிலேருந்து இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு கண்டென்ட்டாக போகும், டிஆர்பி எகிரும். ஏதோ ஒரு இடத்துல நைட்டில் ஏதாவது பேசும் பொழுது கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கனால பார்வதி வீட்டில் தான் தங்க வைக்க வாய்ப்பு இருக்குது. சோசியல் மீடியாவில் இப்போ ஒரு பெரிய சண்டை போன வாரத்துலேருந்து போயிட்டு தான் இருக்குது. அதாவது கமருதீன் ப்ளஸ் பார்வதி இவங்க 2 பேருடைய ஃபாலோவர்ஸ் வந்து அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. ஏன் யூடியூப் சேனல்லேயே அது போயிட்டு இருக்கு. கமருதீன் இவங்க பார்வதியோடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோவர்ஸ்ன்ற அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறவங்கலாம் கமருதீனை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியாவில் வந்து பார்வதியால தான் கமருதீன் வீணா போயிட்டாரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமருதீனால தான் பார்வதி வீணா போயிட்டா அப்படிங்கிற மாதிரியான பெரிய சண்டைகள் போயிட்டு இருக்கு. டேய் 4-5 வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன்டா இந்த லவ் கண்டென்ட்டை விட்டுருங்களான்னு. விட்டுருந்தா இந்த நிலைமையே இப்போ உங்களுக்கு கிடையாதுடா, நீங்கள் 2 பேரும் வேற வேற இடத்துல வேற வேற பிளேஸ்ல கேம்ல இருப்பீங்க அப்படிங்கிறது தான். ஆனாலும் இப்போ அந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. கமருதீனை வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போக ட்ரை பண்றாங்களோ அதே போல அந்த இடத்துல இருந்து கீழே இறக்குறதுக்கு கானா வினோத்தை இறக்குறதுக்கான முயற்சிகளும் போயிட்டு இருக்கு. ஏன்னா தொடர்ந்து 4 வாரங்களாக வந்து கானா வினோத்தை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் யாருடைய இதை ஓட்டிங் போல் வச்சா கூட கானா வினோத்துக்கு தான் வந்து சப்போர்ட் வருது, சப்போர்ட் அவர் தான் ஜெயிக்கணுங்கிற மாதிரி ஆதரவு காமிக்கப்படுது. அதை தான் வந்து பிரச்சனை வந்து ஃபேக்காக அதை பண்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு வெளியில. இது என்னுடைய கருத்து கிடையாது. கானா வினோத்தோடைய ஃபாலோவர்ஸ் என்னை கோச்சிக்க வேண்டாம், அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்க அவருக்கு போய் பதிலடி கொடுத்துருங்க. ஆனா கானா வினோத்தை கொஞ்சம் இறக்க தான் ட்ரை பண்றாங்கன்னு நல்லாவே தெரியுது. போனா நேத்தெல்லாம் ரொம்ப திணறி போயிட்டாப்ல. அவருக்கு இவ்வளோ விஷயங்கள் வந்து கொடுக்கல. இப்ப இன்னைக்கு 2 ப்ரோமோ வந்திருக்குது. நல்லா பாத்தீங்கன்னா இந்த 2 ப்ரோமோவும் ஃபேமிலி பத்தி பேசுறாரு. அப்பா நல்ல வேலை இன்னைக்கு எந்த கண்டென்ட் நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம், இன்னைக்கு பெரிய கண்டென்ட் இருக்குன்னு, நல்ல வேலை எதுவும் இல்லடா அப்படின்னு எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத அவங்களே ப்ரோமோல சொல்லிட்டாங்க. யோசிச்சு பாருங்க. இதுவே இவர் ஆதிரை மேலே எஃப்ஜே மேலே உட்காந்துருக்கும் போது கானா வினோத்து கீழே இழுத்து தள்ளி விட முயற்சி பண்ணியிருந்தா இன்னைக்கு ப்ரொமோவா நேற்று பேசலை அப்போனா இன்னைக்கு பேசுவாங்கன்னா அந்த ஒரு ப்ரொமோவா அது வந்திருக்கும். ஆனால் விக்ரம் இருக்கிறதுனால விக்ரம் பற்றி அதை பற்றி பெருசாகவே கண்டுக்கல. அப்படின்னா என்னன்னா லைட்டாக தட்டி விட்டு போக போறாரு அப்படிங்கிறது தான். அதனால சிலரை அங்கே மேலே கொண்டு வரதுக்கான ஒரு பெரிய முயற்சிகள் போயிட்டு இருக்கு. இதில் என்னை பொறுத்த வரைக்கும் கானா வினோத் தான் ஃபர்ஸ்டேருந்து டைட்டில் வின்னர் டைட்டில் வின்னர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதே போல் சவரியும் வந்து அடுத்தடுத்த வாரங்கள்ல அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 5 பேர் நான் நினச்சி வச்சுருக்கேன். இந்த 5 பேர் கடைசி அந்த 106 அன்னைக்கு அங்கே இருப்பாங்க. அதில் சபரியும் ஒருத்தர் தான். நம்முடைய இன்னொரு சேனலை இப்போ என் கார்டில் கொடுக்குறேன், போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதில் வந்து மிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்கு. கொஞ்சம் போய் பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை லைக் பண்ணி அதில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம அதை வேறு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.